ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அப்பா வந்துட்டு இன்னைக்கு ஊருக்கு போகலாம் ரெடியாகுங்க, ஊருக்கு போகலாம் பார்க் போகலாம், இன்னைக்கு சீக்கிரமாக ரெடி ஆகிட்டிங்கன்னா பார்க் கூட்டிகிட்டு போகிறேன்னாங்க. ஆனால் நான் ரெடி ஆகிட்டேன். இன்னும் எங்கள் அப்பா ரெடி ஆகல, தண்ணி கேன் போட்டே உட்காந்துக்கிறார். நீங்களே என் கமெண்டில் திட்டுங்க.
<laughs> நான் என்ன பண்றது, வேலை அப்படி. இன்னைக்குன்னு பார்த்து ஒரு ஏரியாவில் தண்ணியே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அங்கே கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. காலையில் எத்தனை 8 மணிக்கு எடுத்து இன்ன வரைக்கும் வேலை இருந்துகிட்டே இருக்குது. அப்புறம் நோம்பு செலவு இவங்க பார்க்கு போனால் அது இதுன்னு கேட்பாங்க. அப்புறம் அது வாங்கி கொடுக்குற காசு வேணும்ல. காசு இருந்தால் தான் நம்ம பாப்பாக்கெல்லாம் வாங்கி கொடுக்க முடியும். அப்புறம் சத்திவேலான்னு உடனே கமெண்ட் வந்துடுவார், பாப்பா கேட்டால் ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படிம்பாரு. அதுக்கெல்லாம் காசு வேணும்ல ஃப்ரெண்ட்ஸு. சொல்லுங்க.
எங்கேயாச்சும் வெளியே போகிறேன்னா தான் அத்தனை கால், ஒரு நாளைக்கு 100 காலுக்கு மேலே வரும். இதே
அதுதான் தாங்க, நம்ம எங்காவது கிளம்பலான்னா தான் நம்மளுக்கு வேலை வரும்.
நேத்தெல்லாம் சும்மா தான் இருந்தீங்க, கால் வந்துச்சா?
சும்மா இருந்துன்னு இல்லை, கேன் போட்டதான் நான் அதிகமாக வரல இன்னைக்கு மாதிரி.
எத்தனை கேன் கொண்டு வந்துக்கிறார்?
எத்தனை கேன் கொண்டு வந்திருக்கு?
பின்னாடி 4 5 6 7 8 9 10, 10 கேன்.
சரி, என்ன நீ என்ன, நான் ரெடி ஆயிட்டு கிளம்ப வேண்டியது.
டக்குன்னு ரெடி ஆகணும். அக்கா என்ன அந்த ரூம்ல தூங்கிட்டே இருக்கிறா. என்ன தவசி வேலை.
தூங்குறா? அக்கா விட்டு போட்டு போயில விடு.
ஓகே, மாமா கூட வந்துட்டோம்.
என்னங்க, நம்ம போய் குளிச்சுன்னா ரெடி, அவ்வளோதான்.
எஸ், அப்புறம் நான் ரெடி பண்ணி விட்டுருவேன் பொட்டெல்லாம் வச்சுட்டு.
பொட்டுலாம் வச்சு விடுறியா?
எஸ், நான் இன்னைக்கு சந்தன மாதிரி ஒன்று வச்சு விட்டேன்ல, அது நான் தான் உங்களை ரெடி பண்ண போறேன்.
பவுடர் அடிச்சு பொட்டு வச்சு.
எஸ்,
பாருங்க, மகள்கள் அப்பாவுக்கு இன்னொரு தாய் மாதிரி. பாருங்க, எங்க பாப்பா தலை சீவுறா. நான் குளிச்சுட்டு வந்தோட சரி, ஊருக்கு போகணுக்கோசரம் தலையும் கூட சீவி பாருங்க. நான் தலை சீவினா ரேட் ஆயிருன்ட்டு எங்கள் பாப்பால பாருங்க தலை சீவி. அது முடி அடங்க மாட்டேங்குது.
கிளிப் குத்தி விட்டுருட்டா?
கிளிப்பு ஊத்துறதாம்மா பார்த்துங்க.
இதே குச்சியில் வைக்கிறாங்க அம்மா.
ம். ஆனால் உண்மையில் வருஷம் நீயே.
ஒரு போல மறக்கதில்லை. உன்ற காரியத்தில் கண்ணா இருக்கிற நீ.
விடுங்க, விட்டு போட்டு போயிடலாம்.
உங்களுக்கு முன்ன பசி ஏறுவாவோ.
கருத்து போயிருவியா தங்கம் நீ வெயில் வந்தா? ஏன் செஞ்சு உங்கள் அக்கா கருத்து.
நீ மட்டும் தனியாக பஸ்ஸில் வந்துரு.
ம். பஸ்ஸு காசு கொடுத்துடலாமா?
கேர்ள்ஸுக்கு ஃப்ரீ தானே?
ம். ஆஹ, சர்வீஸ் வண்டியெல்லாம் காசு வாங்கிக்குவாங்க.
ஓஹோ.
டவுன் வண்டி மட்டும்தான் ஃப்ரீயா. அவ்வளோதானா?
இருக்கு.
என்ன இருக்குது?
திருநீர் வைக்க வேண்டும்.
திருநீர் வைக்கணுமா?
சந்தனம் குங்குமம் வச்சதுக்கு அப்புறம் திருநீர் வைக்கலன்னா எப்படி?
ம்.
இன்னும் ஒட்டவே மாட்டேங்குதே.
ம்.
ஓகே.
ம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ ஈரோடு கிளம்பிட்டோம். நீ போகலைன்னா அவ்வளோதான், எங்கள் பாப்பாவுக்கு கோவம் வந்துடும். அவ்வளோதான், வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் நீ கூப்பிட்டாங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து எடுத்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் கேன் போட்டுங்க. நீ யாரோ ஒருத்தர் திடீர்னு கூப்பிடுவாங்க, உரம்புரை வந்துட்டேன் வந்தாங்கன்னா அப்புறம் வீட்டில் வந்து எடுத்துக்கிட்டுங்க. வீட்டில் இருப்பாங்க, எடுத்துக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணு.
பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஐயோ பல்லு வந்துருச்சு.
<laughs>